Hello friends, welcome to samayal VAASAM. இன்றைக்கி நம்ம சேனலில் பாய் வீட்டு ஸ்டைலில் mutton biryani குக்கரில் உதிரியாக அடி பிடிக்காமல் எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அடியே பிடிக்கல. நான் சொல்லியிருக்க அளவுகளை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக உதிரியாக டேஸ்ட்டாக அடி பிடிக்காமல் செய்யலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இந்த சைஸில் மீடியம் சைஸில் 3 தக்காளி, 3 வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி, புதினா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 2 பே லீஃப், ஒரு சுருள் பட்டை, ஸ்டார் சோம்பு, 4 ஏலக்காய், 5 கிராம்பு சேர்த்துருக்கேன். இதனோட அரோமா வர வரைக்கும் அதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வதங்கினதுக்கப்புறமே 5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட ரேஷியோ பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இஞ்சியும் பூண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் சேர்த்து அரைச்சி எடுத்தது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா அதனோட ராஸ்மெல் போக வரைக்கும் வதக்கணும். வதங்கினதுக்கப்புறமே கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலைகளை சேர்த்துட்டு இதை நல்லா தக்காளி எல்லாம் சேர்ந்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். உப்பு மட்டன் கலவாக இப்போவே சேர்த்துட்டேன். நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே 5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிட்டு இப்போது 1/2 kg மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலாலாம் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த கப்பில் நான் ரைஸ் எடுக்க போகிறேன். ஸோ அதே கப்பில் 1 கப் தண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 8 விசில் விட்டுடலாம். இப்போது ரைஸ் இந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ். ரைஸை நல்லா ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே இது போல் ஒரு 3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ ஊற வைக்க போகிறேன். இது 20 நிமிஷம் கரெக்டாக ஊற வைக்கணும். மட்டன் விசில் வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். அப்படி நீங்கள் டைம் மிஸ் பண்ணிவிடுவீங்கன்னா 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுடுங்க. பாருங்கள், இப்போ மட்டன் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. 90% மட்டன் இப்போவே வேக வச்சிடணும். இன்கேஸ் உங்களுக்கு வேகலைன்னா நீங்கள் திரும்பவும் 2-3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அப்படியே வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான் இந்த கப்பில் 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்புக்கு 1.5 கப் ரேஷியோவில் தண்ணி சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு கப் சேர்த்துட்டேன், இப்போ இன்னொரு கப் சேர்த்துட்டேன். இப்போ தேர்ட் கப்பில் ஒரு 20 ml மாதிரி சும்மா கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன்லேருந்து கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கும், அதுக்காக தான். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை சும்மா மேலே வச்சு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசுமதி ரைஸை சேர்த்துடலாம். கரெக்டாக 20 நிமிஷம் ஊற வச்சு ரைஸை சேர்த்துட்டு இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ரைஸ் ஒடிஞ்சிடும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது உப்பு காரம் செக் பண்ணணும். தண்ணியில் உப்பு குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடணும். ஸோ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறைவாக இருக்கனால நான் இன்னும் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துருந்தோம். ஸோ நீங்கள் உப்பு மட்டும் பிராண்ட் வைஸ் மாறும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா தெரியுது அப்படின்னா தான் பிரியாணி வெந்து வரும்போது நமக்கு டேஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இப்படியே வேக விடுங்க ஓப்பனாக. பாருங்கள், இப்போ வெந்து அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ரேஷியோவில் வந்துடணும், ஒன்றா இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமே சைடில் இருக்க ரைஸ் எல்லாமே எடுத்து விட்டுட்டு இப்போது குக்கர் மூடி போட்டு வெயிட் நார்மலாக போட்டுட்டு பழைய தோசை தவா இது தம் போடுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ அந்த தோசை கல் வச்சுட்டு அது மேலே குக்கர் தூக்கி வச்சிடலாம். இப்போது ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. எந்தளவுக்கு உங்களுக்கு சிம் இருக்கோ அது போல் ஃபுல்லாக எவ்வளோ லோவாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே 10 நிமிஷம் மட்டும் விட்டுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிம்மில் தான் இருக்குது. 10 மினிட்ஸ் மட்டும் வேக விடணும். கரெக்டாக டைம் செக் பண்ணிக்கணும். இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே 15 மினிட்ஸ் விட்டுடணும். ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக வெந்து வரும் பிரியாணி. பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. அடியும் பிடிக்கவே இல்லை. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு துளி கூட அடி பிடிக்கலை எங்கேயுமே. இதே அளவு தண்ணி எல்லாமே வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக டேஸ்டியான bhai veetu mutton biryani நீங்களும் செஞ்சு அசத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.